So guys, this is KalaiAnand. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வேலூர் மாவட்டம் குடியாத்தத்துக்கும் பேர்ணாமட்டுக்கும் இடையில பெரிய பள்ளம்ன்ற ஒரு கிராமத்தில் இருக்கேன். இன்றைக்கி நான் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து மொரப்பூர் போக போகிறோம். மொரப்பூர் கோவில் அப்படின்னா எல்லாருக்கும் ஃபேமஸ்ஸு. ஸோ அங்கே தான் போக போகிறோம். எங்கள் மாமா வீட்டில் வந்து ஒரு செம்மையான ஒரு கன்று இருக்குது. வேறு லெவலில் இங்கே பர்ஃபார்ம் இது. நிறைய வீதியில் வந்து நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கு. நாகுலில் பன்னெண்டாவது பரிசு, அப்புறமேட்டுக்கு ராமாபுரத்துலேயும் ஒரு இருபத்தஞ்சாவது பரிசு என்ன வாங்கியிருக்கு. சின்ன கன்று தான். தனியாக ஒரு ஸ்பெஷல் வீடியோ இதுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ண போகிறேன். சரி, எல்லாம் போக போகிறோம். நீ கடா வெட்டு விருந்து, வேனு வந்து வெளியே நின்றுருக்கு. எல்லாம் ரிலேட்டிவ் எல்லாம் வந்தாச்சு. சரி, அந்த மொரப்பூரில் வந்து என்ன ஃபேமஸ்ன்றது பார்க்கலாம். தர்மபுரி டிஸ்ட்ரிக் தான் வரும்னு நினைக்கிறேன். சஞ்சனா எக்ஸ்பிரஸ்ன்னு பேர் வச்சுருக்காங்க இந்த காளைக்கு. எல்லா ரிலேட்டிவும் வந்தாச்சு. வேனு ரெடியாக இருக்குது. இப்போ கிளம்ப போகிறாங்க. நம்ம அண்ணா பரந்தாம அண்ணா பெங்களூர்லேருந்து வராரு. அவர் நிறைய காளை விடும் திருவிழாவில் அவர் வீடியோவில் காட்டலன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக இருக்கார். ஸோ அதனால் இந்த வீடியோவில் அவர் காட்டியே ஆகணும். ஸோ க்ரௌடு ஃபுல்லாக வந்து உக்காந்தாச்சு. எப்படி பார்த்தா ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி வரும். டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் மேலே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி வந்திருந்தேன். இதுக்கப்புறம் போய் பார்க்கலாம்.
இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் போயிடுமா? இன்னும் ஹாஃப் அன் ஹவர் போயிடுமா? ஓகே, இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் நம்ம? என்ன ஊர்? கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் இருக்கோம். இங்கிருந்து நம்ம கோவில் போக போகிறோம். போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கும் அந்த பிளேசஸ் எல்லாம். கூட நண்பர்கள் இணைஞ்சிருக்காங்க. நான் only reach Morappur Muneeswaran temple. Morappur Muneeswaran கோவில்னா இது ரொம்ப ஃபேமஸான கோவில். இது ஞாயிற்றுக்கிழமை தான் அதிகமான க்ரௌடு இங்கே வரும். மற்ற நாளில் கூட்டம் குறைவாக தான் இருக்கும். இங்கே நிறைய பலியெல்லாம் கொடுப்பாங்க வேண்டுதலுக்காக. ஸோ நாங்கள் வந்து ஒரு வழியாக வந்து ரீச் பண்ணியாச்சு. போயிட்டு பார்க்கலாம் எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, என்ன மாதிரி பரிகாரம்லாம் இங்கே செய்கிறாங்க, என்ன மாதிரி வேண்டுதல் இங்கே செய்கிறாங்கன்றது நம்ம போயிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். கடைசி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் குழம்பாயிடுவீங்க. ஆல்மோஸ்ட் வெளியெல்லாம் நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருந்தேன். உள்ளே போய் சாமியை பார்க்கலாம். நான் வரும்போது ஃப்ரீயாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப கூட்டம் அதிகமாகிடுச்சு. நம்ம பரந்தாமன் அண்ணா வந்திருக்காரு, ஆல்ரெடி அக்கா வந்திருக்காங்க. நீ இவங்கெல்லாம் போய் ஃப்ரீயாக பார்த்துட்டு வந்துட்டாங்க. இப்போ ரன் ஜனம் அதிகமாகிடுச்சு. அப்புறமா போகலாம். செப்பல் விடும்போது ரெண்டு செப்பல் ஒன்றா விட்டால் தூக்கின்னு போயிடுவாங்க. அதனால் ஒரு செப்பல் இங்கே, ஒரு செப்பல் அங்கே விட போகிறோம்.
இதெல்லாம் ட்ரிக்ஸு. ரெண்டு செப்பல் ஒன்றா விட்டால் தூக்கின்னு போயிடுவாங்க.
ஏதோ சோளம் குத்திட்டு போனாங்களாம்.
ஸோ நம்ம கூட இன்னைக்கு பரந்தாமண்ண கூட வந்திருக்காங்க. நிறைய வீடியோவில் அவரை காட்டுறதே இல்லை, செம கோவத்தில் இருப்பார் என் மேலே. சரி போயிட்டு பார்க்கலாம் எந்த மாதிரி வேண்டுதலாம் நிறைவேற்றுறாங்கன்னு சொல்லிட்டு. காலையில் நான் வரும்போது ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு, இப்போ ஒரு கூட்டம் ரொம்ப அதிகமாகி போச்சு. சரி லைன் நின்று தான் போகணும். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிற டைமில் அஞ்சாறு பேர் லைன் நின்றுட்டாங்க. போயிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள் கூட்டம் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு.
மாடு என்ன நாலு பல்லாது
ஆ
என்னமா ஏற்றி வச்சுருக்காங்க பாரு சார்.
ஆக்சுவலி நான் வரும்போது ஃப்ரீயாக இருந்தது, அப்போயே தரிசனம் பார்த்துட்டு போயிருந்தா இருக்கும். வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு சுற்றிட்டு இங்கே வந்து பார்த்தா க்ரௌடு ஜாஸ்தி ஆயிடுச்சு. சேஞ்ச்
என்ன நம்மளுது இல்லை, நம்மளுது இல்லை, அவங்க பூஜை வச்சுருக்க மட்டும்தான்.
ஆ ஆ எது எதுக்கு பூஜை வைக்கிறவங்க மட்டும் தானா?
பூஜை வந்து அதுக்கப்புறம் கோழிக்கு ஆட்டுக்கு.
ஓஹோஹோ, அதாவது பரிகாரம் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் டோக்கன் வாங்கணும். நம்ம வந்து சாமியை வந்து வேண்டுறதுக்கு வர்றதுனால நம்மளுக்கு டோக்கன் வாங்க தேவையில்ல.
ஹலோ,
ஸோ பரிகாரம் பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு வரவங்க இல்லை பரிகாரம் பண்ணுறவங்க மட்டும் இங்கே டோக்கன் வாங்கிக்கணும். ரெண்டு ரூபான்னு நினைக்கிறேன்.
பூஜைக்கு ரெண்டு ரூபா, கோழிக்கு அரை அஞ்சு ரூபா, ஆட்டுக்கு இருபது.
ஆ ரெண்டு ரூபா. ஓ ஸோ பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. அதாவது இங்கே வந்து சென்ட்ரல் இருக்கிறதுனால பெங்களூர், சென்னை இந்த மாதிரி நியர்பை இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து எல்லா இடத்துலேருந்து வந்திருக்காங்க. வேண்டுதல் தான். அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா கண்டினியூவாக அந்த இடத்துக்கு வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ முனீஸ்வரர் இது ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவில்னு கூட சொல்லலாம். ஒரு முறை நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வேண்டிட்டு நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும்.
ஹலோ
இவ்வளோ கூட்டம் கண்டினியூஸாக வருது அப்படின்னா அவங்களுடைய வேண்டுதல்லாம் நிறைவேறதுனால தான் இவ்வளோ கூட்டங்கள் வருது.
சொல்லுமா, நீங்க அங்க போய் கறி
ஆக போகுது twenty four K.
Twenty four ஆயிடுச்சு இல்லையா?
ம்
போயிட்டு
Hi, what's your name?
Dharnidharan.
Dharnidharan. Where are coming from? Gudiyatham.
Ah, Gudiyatham Kallur.
Gudiyatham கல்லூரா? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
இது ஃபோர்த்து.
இவ்வளோ நேரம் ஆகுதா சொல்ல?
ஆஷ்ரம் இன்டர்நேஷனல்.
ஆ okay okay. மொட்டை எப்போ அடிச்சிங்க?
ஆ, இப்போ.
மொட்டை இப்போ நல்லா இருக்கு.
வேண்டுதல்
ஒரு தொட்டு பார்த்துக்குவா, நல்லா இருக்கும் மொட்டை தலை சொரிய.
திருஷ்டிகளை போக்கக்கூடிய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய திருஷ்டிகள் மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்வினை, செய்வினை, பல தடைகளை நீக்கக்கூடிய அற்புதமான வழிபாடுனா அது வந்து முனீஸ்வரருடைய குலதெய்வ வழிபாடு தான் சொல்லலாம். குலதெய்வம் மட்டும் இல்லாமல் முனீஸ்வரர் கோவிலை நீங்கள் எப்படி வழிபட வழிபடுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை, வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து மொரப்பூர் முனீஸ்வரன் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிவிமர்சையாக வந்து நடைபெறும் இந்த பூஜை. நீங்கள் முடிஞ்சால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இங்கே பலதரப்பட்ட வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க.
நானும் போயிட்டு ரெண்டு படம் போடுறேன்.
இந்த சாட்டை அடி, இந்த சாட்டை அடி எதுக்காக அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மேலே இருக்கிற தீய சக்திகள் எல்லாம் நீங்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்னு கூட அங்கே சொல்கிறாங்க.
ஸோ வேண்டுதல், பலதரப்பட்ட வேண்டுதல் அவங்க வந்து அவங்க நிறைவேற்றுவாங்க. அதாவது வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டுவாங்க. அதே மாதிரி மாங்கல்யம், கல்யாணம் ஆகாதவங்க மாங்கல்யம் இந்த இடத்துல நேர்த்தி கடன் வந்து இந்த இடத்துல செலுத்தும் போது கூடிய சீக்கிரத்தில் நல்லது கண்டிப்பாக நடக்கும். இவ்வளோ கூட்டங்கள் வருதுன்னா அவங்களுக்கு நல்லது நடந்ததுனால, அவங்க வேண்டுதல் நடந்ததுனால தான் இவ்வளோ கூட்டங்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த இவங்க ஜாட்டையில் அடிக்கிறது வந்து குழந்தைங்களை, பெண்களை யாரும் அடிக்கிறது இல்லை. வந்து நம்மள மாதிரி எங்களை மாதிரி அறியாத பசங்களை தான் அடிக்கிறாங்க.
ஏய், அதுல போங்க.
ஏய்
கண்டி கண்டிப்பா எடுத்து போடுறேன். இங்க பாரு, இந்த பாட்டு பாரு, இந்த பாட்டு கன்ஃபார்ம் வந்தே வந்துடும்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
நீங்க இதுல கண்டிப்பா வரணும். அந்த பாட்டு
ஆக்சுவலி நாங்கள் முதலே வந்து தரிசனம்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். ஆனால் இப்போ ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னும் போது நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு, இப்போ ஃப்ரீயாக ஆகிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாக பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலியோடு வந்திருக்கோம்.
நானும் போய் பாலா
எங்கள் மாமா, அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி தான் மெயின். வீடியோவில் கவரே ஆக மாட்டேங்கிறாங்க, அதனால இன்னைக்கு இப்போ கவர் ஆயிட்டாங்க.
இதுதான் எங்கள் ஃபேமிலி. இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம் ஃபேமிலியோட. நல்ல தரிசனம், ரொம்ப சந்தோஷம். பட் பசிக்குது, போய் சாப்பிட்ணும்.
ஹலோ ஹலோ. எப்பயுமே எப்படி அது ஒன்றும் உரிக்கணுமா? ஓ
கறி சோறு, கறி சோறு. எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
பிரிஞ்சுப்பட்டி.
என்ன?
பிரிஞ்சுப்பட்டி.
குறிஞ்சிப்பட்டி. ஸோ காலையில் பத்து மணிக்கு வந்திருந்தோம். கூட்டம் வந்து குறைவாக இருந்துச்சு. இப்போ நேரம் பார்த்தோம்னா பன்னெண்டு முப்பது ஆகுது. பன்னெண்டு முப்பதுக்கு கூட்டம் ரொம்ப அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா காலையில் வந்துட்டால் உங்களுக்கு எல்லாமே வசதியாக இருக்கும். காலையில் வந்து சாமி கும்பிட்டு உங்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றிட்டு சொந்தங்களோட உட்காந்து ஒன் டே ஒரு நாள் வந்து நேரம் கழிச்சுட்டு போகலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் இந்த இடத்துக்கு வந்து வாங்க. வரும்போது ஞாயிற்றுக்கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா தான் இந்த இடத்துல வந்து நல்லா அதிவிமர்சையாக இருக்கும். மீதி வார நாட்களில் வந்தீங்கன்னா உங்கள் இந்த இடம் வந்து ரொம்பவே காலியாக இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளது வந்து இப்போ தான் கடா வெட்டி தோல் உரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ பசி, அதனால் வந்து கேட்டோம். வந்து கேட்ட உடனே கப்பில் போட்டு கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, இதெல்லாம் கூச்சப்படக்கூடாதுங்க நம்ம. ஏன்னா சாப்பாடு விஷயத்தில் நம்ம கூச்சப்பட மாட்டோம் எப்போவுமே. ஸோ இந்த ரோட்டு ஓரம் இந்த ரோட்டு ஓரம் ஃபுல்லாக பார்த்தோம்னா எல்லாருமே ஒரு புளிய மரத்து அடியில் வந்து ஒரு ஃபேமிலி செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. இதுவும் ஜாலியாக தான் இருக்கும். ஒரு ஃபேமிலியாக ஒரு கூட்டமாக சொந்தங்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு நிறைய கதைகளெல்லாம் பேசி இது ஒரு வழிவகுக்கும் சொந்தங்களை பெருக்கிறதுக்கான. ஏன்னா ஏன் அப்படின்னா சொந்தங்கள் எல்லாம் ஒன்றா கூடி ஒரு இடத்துல ஒன் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒன்றா சமைச்சு சாப்பிட்டு நிறைகள் குறைகள் எல்லாமே ஷேர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகும்போது அது ஒரு நல்ல ஃபீல். பட் சண்டையும் நிறையா அங்கே தான் கிளம்புவோம். பட் இருந்தாலும் இது கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேண்டுதல் வேண்டிக்குங்க, கோவிலுக்கு வாங்க. கோவிலுக்கு வந்து வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இவங்க வர வந்த கூட்டங்கள் எல்லாம் அவங்க வேண்டுதல் நிறைவேறதுனால தான் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூட நம்ம மச்சான், ம் பெங்களூர்லேருந்து மச்சான் வந்திருக்கான். அவங்க ஃபேமிலியாக வந்திருக்கா. அப்படி ஆ இன்னும் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுமாண்ணா? இன்னும் ஒன் ஹவர் ஆகும். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். எல்லாம் கொலப்பசியில் waiting, all are waiting for கொலப்பசி.
பிரியாணிக்காக waiting.
பிரியாணிக்காக waiting.
Time ரொம்ப ஓவர் ஆகிட்டே இருக்கு. எல்லாருமே ஒவ்வொரு
அது மட்டன் சிக்கன் பிரியாணி தரேன்.
ரெண்டு ஆடு ரெண்டு கடா வெட்டியிருக்காங்க. அதுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி வேறு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழியா? டைம் என்ன ஆகுது இப்போ?
டைம் ரெண்டரை.
ரெண்டு மணி ஆயிடுச்சு.
மாமா கேளு,
கொலை பசியில் இருக்கு. எங்க மாமா ஒருத்தர் இருக்காரு பாருங்க.
அங்க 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 இருக்கிறாரு பாரு.
நைட்டு எதா இருந்தாலும் சரி நைட்டு கேட்குறேன், எல்லாம் ரெடி மச்சான், எல்லாம் முடிச்சிடலாம், எல்லாம் முடிச்சிடலாம் மச்சான், எல்லாம் ரெடி ஆகுது ரெடி ஆகுதுன்னாரு.
ஆ ரெடி. ஆ ரெடி. இன்னும் கா அடுப்பு.
நேரம் பார்த்தா ரெண்டு மணி. எல்லாரும் கொலை பசியில் ஆவலா காத்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு விருந்து பயங்கரமா இருக்கும். ஆனா வெயிட் பண்ணி கூட தரமா சாப்பிடலாம். எந்த ஊர்?
நாங்கள் வந்து குடியாத்தம் பக்கம் மொரசப்பள்ளி.
குடியாத்தம் மொசப்பள்ளியா?
ஆமாம்.
நம்ம ஏரியா தாங்க. நான் கேவிக்கு போவோம்.
ஆ, ஓகே ஓகே ஓகே. இப்போ நாங்கள், ஆமாம்பா, நாங்கள் ஃபேமிலியாக நாங்கள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஆடு வெட்டுறதுக்காக வந்திருக்கிறோம்.
எத்தனை ஃபேமிலியாக வந்தீங்களாண்ணா? எத்தனை வருஷம் வந்துருக்கிறீங்க இந்த கோவிலுக்கு? ஆ ஆ அப்படிங்களா?
ஆடெல்லாம் வெட்டி ஆயிடுச்சு. இப்போ வந்து சமையல் செய்யணுங்கிறோம்.
சம ஸோ காளைகளை பலி கொடுக்குற இடம் இதுதான். அதாவது வேண்டுதலுக்காக அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுற இடம்.